வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பெண் நினைத்தால். கதைக்குள்ள போலாமா? கையில் பெட்டி, மனதில் குமுறல். இரவு ஒன்பது மணி. பஸ்ஸில் இருந்து இறங்கிய ரேகா சுற்றி பார்த்தாள். தெரு முழுவதும் அமைதியாக இருந்தது. தள்ளுவண்டியில் டிஃபன் கடை வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. சேலை தலைப்பை எடுத்து போர்த்தி கொண்டு விறுவிறுவென நடந்தாள். தெருமுனையை திரும்பியதும் நாய்கள் பின்பக்கம் காவலுக்கு வருவது போல் வந்து கொண்டிருந்தன. வீடு வந்தது. ஆனால் இது என்ன, வீடு பூட்டிருக்கு? அண்ணாவும் அண்ணியும் எங்க போயிருப்பாங்க? அவங்களுக்கு என்ன, சினிமா, பீச்சு, பார்க்குன்னு ஜாலியா சுத்துவாங்க. எங்க அண்ணிக்கு என்ன போல மாமியார் பிரச்சனையா இல்ல புருஷன் பிரச்சனையா? கொடுத்து வச்சவங்க. சரி, போன் போடலாமா வேண்டாமா? வேண்டாம் என்று தீர்மானித்துக் கொண்டு வாசப்படியில் அமர்ந்தாள். அரை மணி நேரம் கழித்தது. வண்டி வெளிச்சம் ரேகா முகத்தில் பட அவள் கண்கள் கூசியது. எழுந்து நின்றாள். வண்டியில் வாசு ரேகாவை பார்த்து திகைத்து நின்றான். பின்னால் இருந்த கோமதி இறங்கி ஓடி வந்தாள். என்ன ரேகா, எப்ப வந்த? ஆமா, சங்கர் வந்திருக்காரா என்று படபடப்பாக கேட்டாள். ரேகா மௌனமாக நின்றாள். என்ன ரேகா, என்னாச்சு? எதுக்கு இப்படி இருக்க? முகமெல்லாம் வீங்கி இருக்கு, அழுதியா என்று அலறினான் வாசு. ரேகாவிடம் மீண்டும் மௌனமே பதிலாக வந்தது. சரி, உள்ள வாங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்று தனது பேக்கில் இருந்து சாவி எடுத்து கதவை திறந்தாள் கோமதி. விறுவிறுவென உள்ளே சென்ற ரேகா பெட்டியை தொப்பென்று சோஃபா மீது போட்டாள். உள்ளே பெட்ரூம் சென்று கட்டிலில் படுத்தாள். அவளது செயலை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர் இருவரும். என்ன இவ, எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்றா? இந்நேரத்துக்கு எதுக்கு தனியா வந்திருக்கா? சங்கர் ஏன் கூட வரல? ஒண்ணுமே புரியலையே என்று வாசு திகைப்புடன் சோஃபாவில் அமர, இருங்க, இப்ப அவ எது கேட்டாலும் பதில் சொல்ற நிலைமையில இல்லைன்னு நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். உம் எதுக்கும் சங்கருக்கு ஒரு போனை போட்டு பாருங்களேன் என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே வாசு செல்போன் ஒலித்தது. அவசரமாக எடுத்தான். கோமதி, சங்கர் தான். சரி பேசுங்க பாப்போம். ஹலோ சங்கர், என்ன சங்கர், என்னாச்சு? ரேகா வந்திருக்கா, அதுவும் தனியா, இந்நேரத்துக்கு ஒரு போன் கூட போடல, வந்ததுல இருந்து ஒன்னும் பேசல, கேட்டா பதில் சொல்லல, என்னப்பா என்ன ஆச்சு என்று படபடத்தான் வாசு. வந்துட்டாளா? சரி, அதை தெரிஞ்சுக்க தான் போன் போட்டேன் என்று அமைதியாக கூறினான் சங்கர். என்ன சங்கர், எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஏதாவது பிரச்சனையா?
நான் அதை போன்ல சொல்ல முடியாது. நீ நாளைக்கு என் ஆபீஸுக்கு வா, அங்க பேசிக்கலாம் என்று போனை கட் செய்தான் சங்கர். வாசு கோமதி முகத்தில் மேலும் குழப்பம் அதிகமாகியது. மறுநாள் காலை சங்கரும் வாசும் ஹோட்டல் அபிராமியில் அமர்ந்து கொண்டிருந்தனர். ஆனியன் ரவா ஆர்டர் கொடுக்கப்பட்டது. இப்ப சொல்லு சங்கர், என்ன ஆச்சு? நேத்து நைட்டு ரேகா தனியா வீட்டுக்கு வந்தா. வந்ததுல இருந்து என்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசல. கோமதி கேட்டாலும் ஒழுங்கா பதில் சொல்லல. நீயும் போன்ல ஒன்னும் சொல்ல மாட்டேன்ற. வாசு, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. உனக்கும் அம்மா அப்பா இல்ல. நீதான் உன் தங்கைய அம்மா அப்பாவா இருந்து வளர்த்த. நீங்க ரெண்டு பேரும் அனாதை இல்லத்துல வளர்ந்தவங்க, அன்பு கேங்கினவங்க. எனக்கும் சின்ன வயசுல இருந்து அம்மா மட்டும்தான். உலகமே அவங்க தான்னு வளர்ந்தவன் நானு. உனக்கே தெரியும் எங்க அம்மா சின்ன வயசுல என்னை எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு. என்ன சங்கர், இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமா? நீ உங்க அம்மா மேல இருக்கிற பாசத்தை பார்த்துட்டு தானே நானும் என் தங்கைய உனக்கு கட்டி கொடுக்க சம்மதிச்சேன். அவகிட்டயும் நீ அதே அளவுக்கு பாசமா இருப்பன்னு தான் நான் தைரியமா கட்டி கொடுத்தேன். ஆமா வாசு, நானும் அப்படிதான். அம்மா அப்பா இல்லாத பொண்ணு, பாசத்துக்காக ஏங்கனவ. அதனால எங்க அம்மாவை தன்னோட அம்மா போல பாத்துப்பான்னு நான் நினைச்சேன். ஆனா அவ அப்படி இல்ல. என்னாச்சு? எங்க அம்மாவை பார்த்தாலே அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. அவங்க இரும்பக்கூடாது, மத்தியானத்துல தூங்கக்கூடாது, உடனே அவங்க கிட்ட சண்டைக்கு போறா. சரி, அதாவது போகட்டும்னு பொறுத்துக்கிட்டு இருந்தேன். வர வர அவங்களுக்கு சாப்பாடு போடக்கூட அவளால முடியல. வீட்டுல ஒரு வேலையும் செய்யறதில்ல. இவ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் வேலைக்கு கூட ஆள் வச்சிருக்கேன். துணி துவைக்கிற வேலை, சாமான் தேய்க்கிற வேலை எதுவுமே இல்ல. சாப்பாடு மட்டும்தான் செய்யணும். அதுவும் செய்யலைன்னா எப்படி? எங்க அம்மா ரொம்ப வயசானவங்க. அவங்கள சமைக்க சொல்றா, அவங்கள காய்கறி வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புறா. போன வாரம் அப்படிதான் எங்க அம்மா மார்க்கெட்டுக்கு போய் வெயில் தாங்காம மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருந்தவங்க பார்த்துட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க காலு நல்லா வீங்கிட்டு இருக்கு. நான் வர்ற வரைக்கும் அவங்கள என்ன ஏதுன்னு கூட கேட்கலையாம். நான் வந்துதான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் பார்த்தேன். இப்ப அவங்களுக்கு ரொம்ப முடியல, படுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அன்னையில இருந்து இவ அட்டகாசம் எல்லாம் மீறிடுச்சு. அவங்கள எழுந்து சமைக்க சொல்லு, இல்ல அவங்கள எங்கேயாவது ஆசிரமத்துல விடுன்னு ஒரே அமக்கலம் பண்றா. நேத்து அவங்க ரொம்ப பசியா இருக்குதுன்னு கேட்டு இருக்காங்க. அதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து தொப்புன்னு கட்டில வச்சிருக்கா. அது கீழே கொட்டிட்டு இருக்கு. எதுக்குமா இப்படி பண்றேன்னு தான் கேட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்கள அடிக்கவே போயிட்டு இருக்கா. எங்க அம்மாவை பத்தி உனக்கே தெரியும், அவங்க வாய் செத்த பூச்சி. இவ என்ன பண்ணாலும் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நேத்து கூட இந்த விஷயம் அவங்க என்கிட்ட சொல்லல. இவ போட்ட சத்தத்தை கேட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கு போன் போட்டாங்க. நான் வந்து பார்க்கும்போது வீட்டுல ஒரே கத்தி அமக்கலம் பண்ணிட்டு இருந்தா.
வந்த கோவத்துல எப்பவுமே அவளை அடிக்காத நானு நேத்து ஒரு அறை வச்சுட்டேன். உடனே பெட்டி எடுத்துட்டு கிளம்பிட்டா. நானும் கோவத்துல அவளை தடுக்கல. ஆனா அந்நேரத்துக்கு தனியா போறாளேன்னு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. எங்க அம்மாவும் என்ன நல்லா திட்டிட்டாங்க. வீட்டுக்கு வந்த பொண்ணு மேல கை வைக்கலாமான்னு என்னை அடிக்கவே வந்துட்டாங்க. இன்னைக்கு காலையில கூட என்ன போய் ரேகாவை கூட்டிட்டு வர சொல்லி ஒரே அடம். நான் வேணா ஆசிரமத்துக்கு போயிடுறேன், நீங்க நல்லா இருந்தா அது போதும்னு சொல்றாங்க என்று கண் கலங்கினான் சங்கர். வாசு மௌனமாக இருந்தான். வாசு, நீ என் மேல கோவத்துல இருக்கலாம். ஏய் சங்கர், என்னடா நீ? எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? நான் உனக்கு என் தங்கைய கல்யாணம் பண்ணி கொடுத்து உனக்கு துரோகம் பண்ணிட்டோன்னு வருத்தப்படுறேன்டா, என்னை மன்னிச்சிட்டுடா என்று கம்மிய குரலில் சங்கரின் கைகளை பிடித்து கொண்டு கதறினான் வாசு. ஏய் வாசு, என்னடா நீ சின்ன குழந்தை மாதிரி? சங்கர், எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், உங்க அம்மா பத்தியும் நல்லா தெரியும். உங்க அம்மா தெய்வம் மாதிரி. அவங்க கையால நான் எத்தனை நாள் சாப்பிட்டு இருப்பேன். அவங்கள போய் இவ இப்படி கொடுமைப்படுத்திருக்காளே, இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லல? டே வாசு, அவ என் பொண்டாட்டிடா. ஆயிரம் இருந்தாலும் நான் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன். சில பேர் யாரும் இல்லைன்னா பாசத்துக்காக ஏங்கி ரொம்ப அன்பா வளருவாங்க. சில பேர் அன்பு கிடைக்கலன்னா ஒரு வித முரட்டுத்தனமா வளருவாங்க. ரேகாவும் அப்படிதான். அவளுக்கு பக்குவம் இல்ல, தனக்கு கிடைச்ச வாழ்க்கைய தக்க வச்சுக்க தெரியல, வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியல. ஹாஸ்டல்ல இருந்து அவ வந்ததும் நீ அவளை தாங்கன, அப்புறம் கோமதி வந்ததும் அவங்களும் அவளை தாங்கனாங்க. அதனால அவளுக்கு பிடிவாதம் தான் அதிகமாயிடுச்சு. அவளை எதிர்த்து யாரும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறா. புருஷன் பொண்டாட்டி நம்ம குடும்பம் என்ற அக்கறையே இல்லாம இருக்கா. அதனோட அருமையே அவளுக்கு தெரியல. அதனாலதான் கொஞ்ச நாள் அவ என்னை பிரிஞ்சிருந்தாலாவது புரிஞ்சுப்பான்னு நான் பேசாம இருந்துட்டேன் என்றான் சங்கர். சரி சங்கர், உன் இஷ்டம், எப்படியோ அப்படியே செய். கோமதி ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அவ எப்படியும் ரேகாவை புத்தி சொல்லி மாத்திடுவான்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் போகட்டும், நானே அவளை கூட்டிட்டு வரேன். சரி வாசு, நீ மட்டும் என்ன தப்பா நினைக்காத என்று வாசுவின் கைகளை பிடித்து கொண்டான் சங்கர். என்னடா சங்கர், நான் பேச வேண்டியத நீ பேசுற என்றான் வாசு. அன்று இரவு கோமதியிடம் நடந்ததை கூறினான் வாசு. என்னங்க இவ இப்படி பண்ணிருக்கா? அந்த சங்கர் தம்பி எவ்வளவு நல்ல மனுஷன், அவங்கள அம்மாவும் ரொம்ப சாது, அவங்கள போய் இப்படி கொடுமைப்படுத்திருக்காளே. ஆமா கோமதி, இவளை எப்படி புத்தி சொல்லி திருத்த போறேன்னு புரியல. எனக்கு சங்கரை பார்த்தாலே ரொம்ப சங்கடமா இருக்கு. அவ முகத்துல முழிக்கவே ரொம்ப வெக்கமா இருக்கு. நல்ல வாழ்க்கைய இவளே கெடுத்துக்கிறா. அம்மா அப்பா இல்லாம ஆசிரமத்துல அனாதையா வளர்ந்ததெல்லாம் மறந்துட்டா. பாவம், குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் படிச்சு முடிச்சதும் அவசர அவசரமா வேலையை தேடிக்கிட்டு என் தங்கைய கூட்டி வந்து ராணி மாதிரி பாத்துக்கிட்டேன். ஆனா அவ என் கஷ்டம் தெரியாம கேட்டதெல்லாம் கிடைக்குது என்ற திமிர்ல ரொம்ப பிடிவாதக்காரியா வளர்ந்திருக்கா.
இவளை எப்படி புத்தி சொல்லி அனுப்ப போறேனோ தெரியல என்று அமைதியாக படுக்கச் சென்றான் வாசு. கோமதி ஒன்றும் புரியாமல் யோசனையில் ஆழ்ந்தாள். ஒரு மாதம் சென்றது. அதுவரை கோமதி ரேகாவை ஒரு வேலையும் செய்ய விடாமல் பார்த்து கொண்டாள். நாட்கள் செல்ல செல்ல கோமதி நடவடிக்கை மாறியது. அடியே ரேகா, என்ன இது? பால் அடுப்புல வச்சுட்டு போறேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போனேன், அங்க என்னடி உள்ள பண்ணிட்டு இருக்கிற? பாரு, பால் எல்லாம் பொங்கி வழிஞ்சிருக்கு. இந்த வீட்டுல நானே தான் எல்லாம் செய்யணுமா என்று கத்தி கொண்டே பாத்திரத்தை தூக்கி தொப்பென்று கீழே போட்டாள் கோமதி. அண்ணி, என்ன அண்ணி, என்னாச்சு? ஆ, நொன்னாச்சு. எங்க போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரம்? அண்ணி, குழால தண்ணி புடிச்சிட்டு இருந்தேன். இன்னும் அரை மணி நேரம் தான் தண்ணி வருமா, அதுதான் எல்லாத்துலயும் தண்ணி புடிச்சிட்டு இருந்தேன் என்று பரிதாபமாக கூறினாள் ரேகா. அவள் சேலை முழுவதும் ஈரமாக இருந்தது. ஆமா, எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது சாக்கு சொல்லு. நல்லா தின்றது தூங்குறது, இல்லைன்னா செல்ல வச்சுட்டு நோண்டுறது. கேட்டா இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்தேன், கிரைண்டர் போட்டேன், தண்ணி எடுத்தேன்னு ஏதாவது சொல்லு. மூஞ்சா பாரு, வந்து சேர்ந்தது பாரு எனக்குன்னு. யாரும் இல்லாத வீடாச்சே, நிம்மதியா வாழலான்னு வந்தா வந்து ஒட்டிக்கிட்டா. ரேகாவின் முகத்தில் வேதனை. அவள் அன்னி வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவள் நெஞ்சில் ஈட்டியாக பாய்ந்தது. அசைவற்று நின்றாள். என்ன அப்படியே நிக்கிற? போ, போய் துணியை துவைச்சு போட்டுட்டு வா, ஒவ்வொன்றும் சொல்லணும் உனக்கு என்று காய்கறிகளை எடுத்து நறுக்க ஆரம்பித்தாள் கோமதி. இதற்குள் கோமதி வீட்டுல இருக்கியா என்று குரல் கொடுத்து கொண்டு உள்ளே வந்தாள் பக்கத்து வீட்டு பார்வதி மாமி. வாங்க மாமி, வீட்டுலதான் இருக்கேன். என் தலையெழுத்து, வேற எங்க போவேன், வாங்க உள்ள என்று சலித்து கொண்டாள் கோமதி. அதுக்கு இல்லடி, நீ அப்பப்ப உன் ஆத்துக்காரர் கூட சேர்ந்துட்டு பீச்சு பாக்குன்னு போயிடுவ. நானும் உன்கிட்ட பேசலான்னு வருவேன், வீடு பூட்டியே இருக்கும். சரின்னு பேசாம திரும்பி போயிடுவேன். அதுதான் கேட்டேன். ஆமா, அப்ப நிம்மதியா எங்க வீட்டுக்காரர் கூட சந்தோஷமா வெளியில போறதும் வரதுன்னு இருந்தேன். ஒரு புது படம் வரக்கூடாது, எங்க வீட்டுக்காரர் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துடுவாரு. சினிமாக்கு போயிட்டு அப்படியே ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துடுவோம், நிம்மதியா இருப்போம். ஆனா இப்ப தா வந்திருக்காளே ஒருத்தி, என் நாத்தனார்காரி, இவளால நாங்க எங்கேயும் போக முடியல. அவரும் என்னவோ தங்கச்சி தனியா இருப்பா, அவளை விட்டுட்டு நாம மட்டும் எப்படி போறதுன்னு யோசிக்கிறாரு. அதுக்கு என்ன, அவளையும் கூட்டிட்டு போக வேண்டியது தானே? எங்க நாங்க நிம்மதியா வண்டியில போயிட்டு வருவோம். இவளை கூட்டிட்டு போனா ஆட்டோ வைக்கணும், செய்யணும், அது வேற தண்டத்துக்கு செலவு. இவ வந்ததுல இருந்து நாள் பூரா வீட்லயே அடைஞ்சு கிடக்குறேன், எங்கேயும் போக முடியல. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கூட இவளால போக முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படி சொல்ற? பின்ன என்ன மாமி, போற இடத்துல எல்லாம் உன் நாத்தனார்காரி வாழா வெட்டியா வீட்டுக்கு வந்துட்டாலாமே, அவளுக்கு விவாகரத்து ஆயிடுச்சாமேன்னு ஆளாளுக்கு ஏதேதோ கேக்குறாங்க. வெளியில தலை காட்ட முடியல, ஒரே அவமானமா இருக்கு.
பாவண்டி நீ. சரி, நானும் தான் கேட்கணும்னு நினைச்சுட்டு இருந்தேன். உன் நாத்தனார்காரி என்னதான் முடிவுல இருக்காளா? அவனை விவாகரத்து பண்ணிடலாம்னு இருக்காளா, இல்ல விவாகரத்து தான் ஆயிடுச்சா? ஏ மாமி அப்படி கேக்குறீங்க என்று அலறினாள் கோமதி. இல்லடி, நேத்து நம்ம காயத்ரி வீட்டுக்கு சுகுணா வந்திருந்தா. அவ உன் நாத்தனார் ஆத்துக்காரோட வேலை செய்யறவதான். அவதான் சொன்னான். ஆனா நான் நம்பல, இருந்தாலும் உன்கிட்ட கேட்டுடலான்னு தான் வந்தேன் என்றாள் பார்வதி மாமி. என்ன மாமி, என்ன அவ சொன்னா, எதை நீங்க நம்பல? அதுதாண்டி, உன் நாத்தனார் ஆத்துக்காரர் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போறாராமே, ஏற்பாடெல்லாம் கூட நடந்துட்டு இருக்காமே. முதல் மனைவி கிட்ட விவாகரத்து வாங்காம ரெண்டாவதா கல்யாணம் பண்ணப்படாதே, அதுதான் காதும் காதும் வச்சா மாதிரி விவாகரத்து வாங்கிட்டோளோன்னு கேட்க வந்தேன். அப்படி விவாகரத்து வாங்கிட்டா ஒன்னும் பிரச்சனை இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், நாப்பத்தஞ்சு வயசுதான் ஆக்குறது. அவன் ஆத்துக்காரி போன வருஷம் தான் தவறிட்டாளாம். அவனுக்கு ரெண்டாவதா ஒரு பொண்ணை கட்டி வச்சிடறோன்னு அவ அம்மா கடந்து தவிக்கிறா. அதுதான் இவளை பேசி முடிச்சிடலான்னு நினைச்சேன். என்னடி சொல்ற என்றாள் பார்வதி மாமி. இவர்கள் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ரேகா தடுமாறி கீழே விழுந்தாள். அவள் கால்கள் நடுங்கின, கண்கள் சுற்றி கொண்டு வந்தது. எங்க வீட்டுக்காரருக்கு கல்யாணமா? இல்ல இல்ல, அவர் அப்படி பண்ண மாட்டாரு. அவர் என் மேல உயிரே வச்சிட்டு இருக்காரு. அவர் அப்படிலாம் என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டாரு. ஆமா, ஏன் கட்ட மாட்டாரு? எத்தனை நாளுதான் அவரும் பொறுமையா இருப்பாரு. நான் அவருக்காக என்ன செஞ்சிருக்கேன்? ஆனா அவரு எனக்காக எல்லாமே செஞ்சிருக்காரு. என்ன கட்டிக்க நகை பணம் கேட்டாரா? இல்ல. வண்டி கேட்டாரா? இல்ல. நான் வேலைக்கு போகணும்னு என்ன வற்புறுத்தினாரா? இல்லவே இல்ல. வீட்டு வேலைக்கு கூட ஆள் வச்சு என்னை கஷ்டப்படாம பாத்துக்கிட்டாரு. ஆனா நானு அவரோட அருமை புரியாம அவரையும் அவங்க அம்மாவையும் எதிர்த்து பேசி சண்டை போட்டு அசிங்கப்படுத்திட்டேன். அம்மா மாதிரி என்னை அன்பா பாத்துக்கிட்ட என் மாமியார எவ்வளவு உதாசீனப்படுத்தி பேசினேன். அவங்களுக்கு சாப்பாடு கூட போடாம கொடுமைப்படுத்தினேன். அந்த பாவத்துக்கு தான் இங்க வந்து நாய் மாதிரி கஷ்டப்படுறேன். காலையில எழுந்து தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதுல இருந்து கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுன்னு மாடு மாதிரி உழைச்சாலும் அண்ணி என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அண்ணனும் எதுவும் கேட்டுக்கிறது இல்ல. ஆனா நான் எங்க மாமியார எவ்வளவு வேலை வாங்கினாலும் அவங்க என்னை எதுவுமே சொன்னதில்ல. நான் சமையல் மட்டும்தான் அங்க பண்ணுவேன். அதையே எல்லார்கிட்டயும் பெருமையா பேசுவாங்க. கௌரவமா என்னை வீட்டு மருமகன்னு கொண்டாடினாங்க. ஆனா இங்க என்ன உழைச்சாலும் வாழா வெட்டின்னு தான் பேரு.
என்ன படிச்சிருந்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கல்யாணம் ஆனதும் நாம நம்ம குடும்பத்தோட இருக்கணும். அங்க இருக்கிறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கணும். அப்படியே அவங்க சரியில்லைன்னாலும் அங்க இருந்துதான் அவங்கள திருத்தணும். எதுக்கெடுத்தாலும் அம்மா வீட்டுக்கு பெட்டியை தூக்கிட்டு வந்தா இந்த மாதிரி தான் அவமானப்படணும். முடியாது, இதுக்கு மேல நான் திமிரோட இருந்தேன் என் வாழ்க்கை என்ன ஆகும்? நான் கிளம்புறேன் என்று வெளியே ஓடினாள் ரேகா. அடியே ரேகா, எங்கடி போற என்று கோமதி வாசல் வரை ஓடி வந்தாள். ஆனால் ரேகா நிற்காமல் சென்று விட்டாள். வாசு வீட்டிற்கு வந்ததும் நடந்ததை கூறினாள் கோமதி. இருவரும் சங்கருக்கு போன் செய்தனர். சங்கர் ஒன்றும் புரியாமல் வீட்டிற்கு ஓடினான். இதற்குள் கோமதியும் வாசும் சங்கர் வீட்டிற்கு அறக்க பறக்க சென்றனர். மூவரும் உள்ளே நுழையும் சமயம் ஒன்றாக இருந்தது. உள்ளே சங்கரின் அம்மா சிரிக்கும் சத்தம் கேட்டுக் கொண்டிருந்தது. மூவரும் அமைதியாக உள்ளே சென்றனர். சங்கரின் தாயார் கட்டிலில் அமர்ந்து கொண்டு வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்டு கொண்டிருக்க ரேகா சூடாக பஜ்ஜிகளை எடுத்து வந்து அவள் தட்டில் போட்டு கொண்டிருந்தாள். போதும்மா, இப்பவே நிறைய சாப்பிட்டுட்டேன். இதுக்கு மேல என்னால முடியாது. உன் புருஷன் வருவான், அவனுக்கு வச்சுட்டு நீயும் சாப்பிடு என்றாள் அவளது மாமியார். இருக்கட்டும் அத்தை, நீங்க சாப்பிடுங்க, அவர் வந்ததும் நான் சூடா போட்டு தரேன் என்று கூறிக்கொண்டிருந்தாள் ரேகா. மூவரும் உள்ளே செல்வதை பார்த்த அவளது மாமியார், வாங்க வாங்க அம்மாடி ரேகா, பாரு யார் வந்திருக்காங்கன்னு என்று எழுந்திருக்க முயன்றாள். ரேகா ஓடி வந்து, அத்தை இருங்க, நீங்க உட்காருங்க என்று அவளை கட்டிலில் அமர வைத்தாள். இதையெல்லாம் சங்கர் பார்த்து கொண்டு அமைதியாக நின்றான். ரேகா அவனை பார்த்து ஓடிச் சென்று அவன் கால்களில் விழுந்தாள். அவளை வாரி எடுத்தான் சங்கர். ஏய் ரேகா, என்னம்மா இது? எதுக்கு என் கால்ல விழுந்துகிட்டு? எழுந்துடு என்று கம்மிய குரலில் கூறினான். இல்லைங்க, என்னை மன்னிச்சிடுங்க. வாழ்க்கைனா என்னன்றத பத்தி நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். இனிமேல நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். இது என் குடும்பம், என் மாமியார், இதுதான் என்னோட வாழ்க்கை. இதை நான் விடமாட்டேன் என்று அவனை கட்டி கொண்டு அழுதாள். கோமதியும் வாசும் அமைதியாக அவர்களை பார்த்து கொண்டு பிரமித்து நின்றனர். என்னம்மா என்ன சொல்ற? இது உன் வாழ்க்கை தான், இதை யாருக்கு விட்டு கொடுக்கணும் என்றான் சங்கர். நீங்க ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போறீங்களாமே என்று விம்மிக் கொண்டே கூறினாள் ரேகா. யார் சொன்னது என்று சிரித்தான் சங்கர். நான் தான் சொன்னேன் என்று உள்ளே வந்தாள் பார்வதி மாமி. அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்தனர். என்னடி ரேகா, இப்பயாவது தெரிஞ்சுதா எது மரியாதையான வாழ்க்கை, யார் யார் எங்க இருந்தா அவளுக்கு நல்லதுன்னு என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தாள் பார்வதி மாமி. என்ன மாமி நீங்க இங்க? வாங்க மாமி வாங்க என்று வரவேற்றாள் ரேகா.
என்ன மாமி, நீங்க எப்ப வந்தீங்க என்று ஆச்சரியமாக கேட்டாள் கோமதி. ஏண்டி, இந்த கதைக்கு டைரக்ஷனே நான் தான். நான் வராம இருப்பேன் நடி? உன் நாத்தனார்காரி ஓடி வந்ததும் நீ உன் ஆத்துக்காரரோட வந்துட்ட. இங்க என்ன நடக்கிறது, நாம எழுதி கொடுத்த நாடகம் எப்படி ஒர்க் அவுட் ஆனது, நம்ம நடிப்பு எப்படி வேலை பண்ணது, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம என் தலைய வெடிச்சிடும் போல இருந்தது. அதுதான் ஆட்டோவை பிடிச்சுண்டு ஓடி வந்துட்டேன் என்றாள் பார்வதி. வாசு, சங்கர், அவனது அம்மா ரேகா நால்வரும் விழித்தனர். என்ன மாமி சொல்றீங்க என்றான் வாசு. ஆமா வாசு, உன் தங்கைய பத்தி கோமதி ரொம்ப கவலைப்பட்டு இருந்தா. நான் தான் அவளுக்கு ஒரு யோசனை சொன்னேன். நீ இந்த மாதிரி அவளை பொத்தி பொத்தி வச்சுண்டு பார்த்துட்டு இருந்தா அவ இன்னும் தான் சோம்பேறியா ஆவா, திமிரும் அதிகமாகும். அவளுக்கு வாழ்க்கைன்னா என்ன, புருஷனோட அருமை, புக்காத்து அருமை, மரியாதையான வாழ்க்கைன்னா என்ன, இதெல்லாம் தெரியணும்னா நான் சொல்ற அப்போல செய்யுன்னு அவ என்ன செய்யணும்னு அப்பப்ப நான் அவளுக்கு டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். அதனோட விளைவுதான் இந்த கூடல் என்று ரேகாவையும் சங்கரையும் கை காட்டினாள் மாமி சிரித்து கொண்டு. கோமதியும் சிரித்து விட்டு, ஆமாங்க, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. அம்மாடி ரேகா, என் தங்கம், என்ன மன்னிச்சிடுடா. நான் உன்னை மனசு கஷ்டப்படுறதா மாதிரி பேசினதெல்லாம் உன் நன்மைக்காகத்தான். அதெல்லாம் கேட்டு நீ அழுததை விட நான் அழுததுதான் அதிகம். அண்ணி, என்ன நீ, நீங்க எனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கீங்க. நான் உங்களை அண்ணியா பார்க்கல, பெத்த தாயா பாக்குறேன். நீங்க எனக்கு அண்ணியா கிடைச்சதுக்கு நான் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்றேன். ஆனா அண்ணா, எனக்கு உன் மேலதான் கோவம் என்று வாசுவை பார்த்து சினுங்கினாள் ரேகா. கடவுளே, நான் என்ன பண்ண என்று அலறினான் வாசு. நீ ஒன்னும் பண்ணல, அதுதான் அண்ணி அவ்வளவு பேசும்போது நீ பேசாம தானே இருந்த. அதுவா, எனக்கு அப்பவே லேசா டவுட் இருந்தது. ஏன்னா என்னை விட உன் மேல உங்க அண்ணி தான் பாசமா இருப்பா. ஆனா திடீர்னு அவ இப்படி நடந்துக்கிறானா, இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இதுல மாமியோட டைரக்ஷன் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. அக்கம் பக்கத்துல இருக்கிற பொம்பளைங்க வம்பு மட்டும்தான் பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு புரட்சி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல என்று சிரித்தான் வாசு. சும்மாவா சொன்னாங்க, நல்லது ஆவதும் பெண்ணாலே, கெட்டது அழிவதும் பெண்ணாலேன்னு என்றான் சங்கர். பொம்பளைங்க நினைச்சா மலையே புரட்டிடுவாங்க என்றான் வாசு. பின்ன பொண்ணுன்னா சும்மாவா என்றாள் பார்வதி. அதுதானே என்றனர் கோமதியும் ரேகாவும். ஆமா, நீங்க நினைச்சா எது வேணா செய்யலாம் என்றனர் வாசுவும் சங்கரும். அத நல்லதா செஞ்சா எல்லாருமே நல்லா இருக்கலாம். பெண் என்ற சக்திய நாம பயன்படுத்துற விதத்துலதான் இருக்கு. நல்லதுக்கு பயன்படுத்தினா நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருக்கலாம் என்றாள் சங்கரின் தாயார். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர்.
இத்துடன் பெண் நினைத்தால் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.